இந்தியாவுக்கும் மால்தீவ்ஸ்க்குமான பிரச்சனை ஒரு கட்டத்தில் அதிகமாகிட்டு இருக்கப்போ மால்தீவ்ஸ் ஒட்டுமொத்தமாக இந்தியா கிட்ட சரண்டர் ஆயிருக்காங்கன்னு சொல்லலாம். சரண்டர் ஆயிருக்காங்கன்னா மொத்தமாக நாங்கள் எந்த தப்பு செய்யலைன்னு அவங்க சொல்ல, இப்போ இந்தியா கிட்ட இந்தியாவை நாங்கள் பகைக்க விரும்பல, இந்தியா எங்களோட ஃப்ரெண்ட்லி நேஷன் தான் சொல்லிட்டு ஒரு பக்கம் அமைதிக்கான தூதை இந்தியாவை நோக்கி விட்டுருக்காங்க. இதுக்கான காரணம் இந்தியர்கள் பண்ண சம்பவம் அப்படி. இன்னொரு பக்கம் அப்படியே பார்த்தோன்னா இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனை ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டியிருக்கு. ஏன்னா ஹெஸ்புல்லாவோட ஒரு முக்கியமான ஃபீல்டு கமாண்டரை ஒரு டார்கெட்டட் ஏர் ஸ்ட்ரைக் மூலயமா இஸ்ரேலோட ஆர்மி கொன்னுட்டாங்க. இப்போது இது எந்த அளவுக்கு பெரிய எஸ்கலேஷனை ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோட டீட்டெயிலாக பார்த்துலாம். அடுத்தது எல்லாத்த விட ரொம்ப முக்கியமாக இந்த இஸ்ரேலோட போர்ட்ஸை இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் குரூப்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நார்த் கொரியாவோட வெப்பன்ஸ் இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக இந்த ஹமாஸால் இப்போ பயன்படுத்தப்பட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் எல்லாருக்கே Tamil Pokkisham வழங்கும் டிபி ட்ரெண்டிங்ஸ். பாய்காட் மால்தீவ்ஸ்ன்ற ஹேஷ்டேக் இன்னுமே ட்விட்டர் மட்டும் இல்லாமல் நிறைய சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு தான் இருக்குது. இந்தியன்ஸ் நிறைய பேர் மால்தீவ்ஸ்க்கு இதுக்கப்புறம் நம்ம போகவே கூடாது, மால்தீவ்ஸ்க்கு சரியான பாடத்தை நம்ம கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட கருத்துக்களை வெளியிட்டு வராங்க. இப்போ இந்த நிலமையில தான் இப்போ ரீசெண்டாக என்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குன்னா, கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மட்டும் லட்சத்தீவை பற்றி மூவாயிரத்தி ஐநூறு பர்சன்டேஜ் அதிகமான சர்ச்சஸும் அங்கே இருக்க ஹோட்டல்ஸில் புக் பண்ணுறதுக்குமான அந்த கியூவும் அந்த டிராஃபிக்கும் அதிகமாக இருக்கிறதா இந்தியாவை சேர்ந்த நிறைய ட்ராவல் ஏஜென்சி சொல்லியிருக்காங்க. மூவாயிரத்தி ஐநூறு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுறதுன்றது நினச்சி பார்க்கவே முடியாத ரொம்பவே ஒரு பீக்கான விஷயம்னு சொல்லலாம். ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு பிரச்சனை மால்தீவ்ஸ்க்கும் இந்தியாவுக்கும் நடுவில் வந்துச்சு, அதுவும் பிரதமர் மோடியை வச்சு. இதோட பவரையே நம்ம எந்த அளவுக்கு மால்தீவ்ஸ்க்கு கொடுத்துருக்கோம் பாருங்க. கண்டிப்பாக நம்மளோட ஐலாண்ட்ஸையும் நம்மளோட பீச்சஸையும் நம்ம டெவலப் பண்ணால் மற்ற எந்த நாடுகளுக்கும் நம்ம போய் நாங்கள் செலவு பண்ணோன்ற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. நம்மளோட இந்தியாவில் இருக்க இடங்களையே நம்ம டெவலப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இதை ஒரு காரணமாக வச்சு நம்மளோட இந்தியன் டூரிசமை டெவலப் பண்ணணும்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, இதுக்கு மால்தீவ்ஸ் இப்போ என்ன ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த தப்பாக பேசினா அந்த மூணு மினிஸ்டர்ஸையும் அவங்க சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க மொத்தமாக. இப்போது அதுக்கு அடுத்த கட்டமாக இந்தியா கிட்ட அவங்க என்ன பேச ஆரம்பிச்சிருக்காங்க, இந்தியா வந்து எங்களுக்கு எப்பயுமே ஒரு ஃப்ரெண்ட்லி நேஷன் தான், இந்தியா கூட எந்த பிரச்சனையும் நாங்கள் வச்சுக்க விரும்பல, இந்தியா எப்பவும் போல எங்களுக்கு நட்பு நாடாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சைனாவுக்கு அவங்களோட பிரசிடென்ட் போயிருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவோட நட்பும் தேவைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வழிக்கு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். சரி, இப்போ இதனால இப்போ இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கிறதுனால மால்தீவ்ஸ்க்கு இப்போ என்ன பெரிய இம்பாக்ட் ஏற்பட்டிருக்குன்னா, அவங்களோட ட்ராவல் அண்ட் டூரிசம் டிபார்ட்மெண்ட் இப்போது அஃபிஷியலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இந்தியாவை பற்றி அந்த மினிஸ்டர்கள் பேசுனது கொஞ்சம் கூட ஏற்றுக்கத்தக்கது கிடையாது, இவங்க பேசுனது வந்து ஒரு தப்பான விஷயம் தான், அதுக்கு நாங்களுமே எங்களோட எதிர்ப்பை தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு மால்தீவ்ஸோட அஃபிஷியல் டூரிசம் டிபார்ட்மெண்ட்டே இப்படி ஒரு கருத்தை முன் வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஏன்னா மால்தீவ்ஸை பொறுத்த வரைக்கும் இந்தியான்றது எவ்வளோ முக்கியம், இந்தியன் டூரிஸ்ட் மால்தீவ்ஸ்க்கு எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு போன வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். ஒரு மிகப்பெரிய எக்கனாமிக் இம்பாக்டையே நம்மளோட இந்தியன்ஸ் நினச்சாங்கன்னா மால்தீவ்ஸில் ஏற்படுத்த முடியும். அதுதான் இப்போ போயிட்டுருக்கு. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை மட்டும் தோராயமாக பதினாலாயிரத்துக்கும் அதிகமான ஹோட்டல் புக்கிங்ஸும் மூவாயிரத்தி அறநூறுக்கும் அதிகமான ஏர்லைன் டிக்கெட்ஸும் மொத்தமாக திரும்ப புக் பண்ணதுலேருந்து கேன்சல் செய்யப்பட்டிருக்கு இந்த மால்தீவ்ஸை மட்டுமே மையப்படுத்தி. அது மட்டும் இல்லாமல் ட்ராவல் இன்சூரன்ஸ், மால்தீவ்ஸ்க்கு போகிற யாருக்கும் நாங்கள் ட்ராவல் இன்சூரன்ஸ் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இந்தியாவை சேர்ந்த நிறைய நிறுவனங்கள் மால்தீவ்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக கார்னர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது மால்தீவ்ஸ்க்கு இப்போதைக்கு ஒரு சின்ன பிரச்சனையாக தெரிஞ்சாலும் நாட்கள் அதிகமாக அதிகமாக இந்த பிரச்சனை மால்தீவ்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும். ஏன்னா இந்தியா மாதிரி ஒரு பெரிய நாடு, அதிக மக்கள் தொகையை கொண்ட நாடு, ஒரு நாட்டை டூரிசம் வழியாக பாய்காட் பண்ணாங்கன்னா இல்லை அந்த நாட்டை மொத்தமாக வந்து தள்ளி வச்சாங்கன்னா அது உலக அளவில் அந்த பாதிக்கப்பட்ட நாட்டுக்கு இன்னமும் ஒரு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தும், ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்துனே சொல்லலாம். அந்த நாட்டுக்கு மற்ற டூரிஸ்ட் வெளிநாட்டிலேருந்து வர எந்த சுற்றுலா பயணிகளும் அங்கே போகணும்னு விருப்பப்பட மாட்டாங்க. இப்போது இது எல்லாம் இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இஸ்ரேல் காசா பிரச்சனை இன்னமும் ரொம்பவே ஒரு தீவிரமான கட்டத்தை இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாக்கும் நடுவில் எல்லையில் லெபனன் பார்டரில் சின்ன சின்ன பிரச்சனைகள் போயிட்டு இருந்தாலும் இப்போது இஸ்ரேல் ஒரு மிகப்பெரிய அடியை ஹெஸ்புல்லாவுக்கு கொடுத்துருக்காங்க. ஹெஸ்புல்லாவோட மிகவும் முக்கியமான ஒரு ஃபீல்டு கமாண்டராக இருந்த வசீம் அல் தவில் நேற்று ஐடிஎஃபால நடத்தப்பட்ட ஒரு ஏர் ஸ்ட்ரைக் மூலியமா டார்கெட்டட் கில்லிங் செய்யப்பட்டிருக்காரு. இவர் லெபனன்ல இருக்க ஒரு முக்கியமான சிட்டியில் காரில் டிராவல் பண்ணிட்டு இருந்தப்போ அதை மையப்படுத்தி முக்கியமான ஏர் ஸ்ட்ரைக்கை இஸ்ரேலோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் பண்ணுறாங்க. இதில் அவர் கூட சேர்ந்து நிறைய நபர்கள் உயிரிழக்கிறாங்க. லெபனனுமே இதை அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, ஆமாம் எங்களோட ஒரு முக்கியமான கமாண்டரை நாங்கள் இதில் பறி கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டு. இந்த கமாண்டர் ஏன் ரொம்ப முக்கியமானவனா, ஈராக்கோட மேஜர் ஜெனரல் அந்த கோசிம் சொலைமானிக்கு ரொம்பவே நெருக்கமானவர் இருந்திருக்காரு. அவருக்கு ரொம்பவும் ஒரு நம்பிக்கைக்குரியவராக இருந்திருக்காரு. ஹெஸ்புல்லா எடுக்கிற முக்கிய டெசிஷன்ஸில், அதுவும் இவங்களோட கிரவுண்ட் ஆப்ரேஷன்ஸில் முக்கியமான முடிவுகள் இவர் தான் இவ்வளோ நாள் எடுத்துகிட்டு இருந்ததாகவும், ஹெஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் இவர் தான் எந்த இடத்துல அட்டாக் பண்ணோம் கிரவுண்ட் ஆப்ரேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி முக்கியமான முடிவுகளை இவ்வளோ நாள் எடுத்துகிட்டு இருந்திருக்காரு. இப்போ இஸ்ரேல் கூட ஒரு வார்க்கு போகணுன்னாலும் மற்ற மேஜர்ஸ் கிட்ட இருந்து இவர் ஒரு அப்ரூவல் வாங்கணுன்ற எந்த ஒரு அவசியமும் இல்லைன்னுட்டும் இவர் நினைச்சாருன்னா இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்டா இவங்களோட ஹெஸ்புல்லா சோல்ஜர்ஸை யூஸ் பண்ணுறதுக்கான மொத்த அதிகாரமும் இருக்கிற அளவுக்கு ஹெஸ்புல்லாவிலேயே ஒரு மிக முக்கியமான நபராக இருந்திருக்காரு. இப்போ இவரை இஸ்ரேல் கொண்டு இருக்கிறது இந்த வாரோட அடுத்த கட்ட எஸ்கலேஷன் சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ நாள் இஸ்ரேல் வந்து பெருசாக எந்த ஒரு கமாண்டரையும் ஹெஸ்புல்லாவோட கமாண்டரையும் பெருசாக கொல்ல, ஹெஸ்புல்லாவோட சோல்ஜர்ஸ் சில பேர் உயிரிழக்கிறதும் இந்த பக்கம் இஸ்ரேலோட சோல்ஜர்ஸ் கொஞ்சம் பேர் உயிரிழக்கிறதும் தான் சொல்லிட்டு இந்த ஒரு கேட் அண்ட் மவுஸ் கேம் மாதிரி இவ்வளோ நாள் இந்த யுத்தம் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் ஒரு பக்கம் காசாவை தீவிரமாக அடிக்கிற அதே டைமில் ஹெஸ்புல்லாவுக்கு இப்படி ஒரு பெரிய அடி இஸ்ரேல் கொடுத்துட்டு ஒரு பெரிய வார்னிங்கை கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த வார் எவ்வளோ பெருசாக எஸ்கலேட் ஆனாலும் பரவாயில்ல, நாங்கள் அதுக்கு தயாராக இருக்கோம்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் ஈராக்கோட இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் இஸ்ரேலோட ஹைஃபா போர்ட்டை குறி வச்சு லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை யூஸ் பண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இஸ்ரேலுக்கு இது ஒரு ஒரு கொஞ்சம் வலி கொடுக்குற அடின்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இஸ்ரேலுக்கு இந்த ஹைஃபா போர்ட்டுன்றது ரொம்பவே முக்கியமானது. அவங்களோட லாஜிஸ்டிக்ஸ்க்காக இருக்கட்டும், அவங்கள அவங்களோட சப்ளை லைனை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இது எல்லாமே ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம். இப்படி இருக்கப்போ இந்த போர்ட் மட்டும் மேஜரான அட்டாக்குக்குள்ளே, இது வந்து ஒரு சின்ன அட்டாக் தான், சின்ன சின்ன டேமேஜ் தான் ஏற்படுத்துக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒருவேளை இதே மாதிரி அட்டாக் வருங்காலங்கள் அதிகமாச்சுன்னா அது இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்தும். அடுத்ததா நார்த் கொரியா. நார்த் கொரியாவோட எஃப் செவன் ஆர்பிஜியை இப்போ ஹமாஸ் யூஸ் பண்ணுறதா ஃபோட்டோ எவிடன்ஸோட சவுத் கொரியாவோட ஸ்பை ஏஜென்சி ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க.
உண்மையிலேயே நார்த் கொரியாவோட சில மிசைல்ஸும் ஹமாஸ் கிட்ட இன்னும் கொஞ்சம் நாளில் போயிடுன்னு சொல்லியிருக்காங்க. பேசிக்காக இந்த நார்த் கொரியா இந்த யுத்தத்துக்குள்ளே வர வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் இந்த நார்த் கொரியாவோட ஆயுதங்கள் எப்படி இந்த ஹமாஸ் கைக்கு வந்துச்சு, அதுலேயும் குறிப்பாக இந்த மிசைல்ஸ் எல்லாம் எப்படி இவங்க கிட்ட வந்துச்சுன்னு சொல்லிட்டு இப்போ இஸ்ரேலும் சரி அமெரிக்காவும் மண்டே போட்டு பிச்சுட்டு இருக்காங்க. இப்போது இதுக்கு இன்னொரு காரணமாக இது மிசைல்ஸ் எல்லாம் எப்படி இவங்களுக்கு வந்திருக்குன்றது காரணமாக ஈரானை உள்ளே இழுக்கிறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஆல்ரெடி இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் நார்த் கொரியாவோட வெப்பன்ஸை அதிகமாக ரஷ்யா பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ ரஷ்யாவுக்கு போன ஆயுதங்கள் ரஷ்யாவிலேருந்து ஈரான் போயிட்டு ஈரான் மூலயமா இந்த இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் குரூப்புக்கும் அடுத்தது ஹமாஸ்க்கும் வந்திருக்கலாம். ஸோ இந்த யுத்தத்தில் ரஷ்யா மறைமுகமாக ஒரு பெரிய கிளேமை ப்ளேம் பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டான ஸ்டாண்டில் தான் ரஷ்யா இருக்காங்கன்னு சொல்லிட்டு இது மூலயமா தெளிவாகுதுன்னு சொல்லிட்டு சவுத் கொரியா அவங்களோட வாதத்தை முன் வச்சிருக்காங்க. சரி, இந்த வெப்பன்ஸால இஸ்ரேலுக்கு பெரிய பிரச்சனை வருமானு கேட்டிங்கன்னா, இஸ்ரேலோட காலாட்படைக்கு இந்த ஆயுதங்களால் மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்த முடியும். அதே மாதிரி இஸ்ரேலோட ஒரு மெர்காவா டேங்கை நேற்று ஹெஸ்புல்லா அடிச்சதையுமே ஒரு வீடியோ எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அதை வெளியிட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அளவுக்கு இழப்புகள் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டு இருக்கு, மெர்காவா டேங்க்ஸ் எல்லாம் நாங்கள் எங்களோட விளையாட்டு பொம்மைகள் மாதிரி ஆக்கி வச்சிருக்கோம். ஆனால் இஸ்ரேல் இது எதையுமே வெளியில சொல்லாமல் ஒரு மிகப்பெரிய பொய்யான செய்திகளை வெளியில பரப்பிட்டு இருக்கிறதாகவும் அவங்களோட குற்றச்சாட்டுகளை அவங்க வச்சிருக்காங்க. இஸ்ரேலுக்குமே சில இழப்புகள் ஏற்படுது தான். இஸ்ரேலோட ட்ரூப்ஸ்க்கு அதிகப்படியான இழப்புகள் ஹெஸ்புல்லா சைட்ல இருந்தும் ஹமாஸ் சைட்ல இருந்தும் வந்துட்டு இருக்கு. ஆனால் அதுக்குன்னு ஹமாஸ்க்கு எந்த பாதிப்புமே ஏற்படலைன்னு கேட்டிங்கன்னா, ஹமாஸுக்கும் மிகப்பெரிய சேதாரம். இஸ்ரேலோட சோல்ஜர் பத்து பேர் உயிரிழந்தாங்கன்னா இந்த பக்கம் ஹமாஸ் தரப்பில் இருக்கவங்க முப்பதுலேருந்து நாற்பது பேர் உயிரிழக்கிறாங்க. இதில் பொதுமக்களுமே அடக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா, மால்தீவ்ஸ் திடீர்னு ஒரு யூட்டன் போட்டிருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா டேரெக்டாக இந்த வாரில் இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.